எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல இந்த படத்தை இந்த அளவுக்கு கொண்டு வந்தது காரணம் எங்கள் இயக்குனர் சிம்புதேவன் சார், அவருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் தயாரிப்பாளர், அப்புறம் என் கூட நடித்த நடிகர்கள் எல்லாருக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் ஊடகங்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நான் வந்து இவர் சொன்னார் பேச ஆரம்பிச்சிடலாமான்னு. முந்தா நாள் வந்து நான் என்ன பண்ணேன், குற்றாலத்தில் ஷூட்டிங்லேருந்து பத்து மணி நேரம் கார்லேயே ட்ராவல் பண்ணி போய் தான் நம்ம ப்ரொமோஷன் அந்த காலேஜில் வந்து ப்ரொமோஷன் பண்ணது நான். சரிங்களா? எல்லா எல்லா கம்பெனிலும் எல்லாருமே எல்லா டைமும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண மாட்டாங்க. சரிங்களா? என்னோடய சுச்சுவேஷன் அங்கே அது மாதிரி மாட்டிட்டேன். ஏன்னா அந்த ஹீரோனிக்கு வேறு கல்யாணம் ஆக போகுது இன்னும் ரெண்டு மூணு நாளில். அதனால் அவங்க பேக் பண்ணி சீக்கிரம் போகணும்னு சொல்லிட்டாங்க. நான் அதனால தான் திரும்ப அவங்களுக்கு முடிச்சு அனுப்பிச்சிட்டு நான் திரும்ப நாங்கள் ஷூட்டிங் போனோம். அதனால் நீங்கள் எல்லோரும் யாரும் என்ன தப்பாக நினைக்க வேண்டாம். எப்போவுமே உங்கள் சப்போர்ட் எனக்கு வேணும். ரொம்ப ரொம்ப நன்றி. ஜிப்ரான் சார் வாங்க சார், மியூசிக் டைரக்டர் மதுமிதா எல்லோரும் வாங்க. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ண படம் இது. நீங்கள் தான் எடுத்துன்னு போய் தேட்டரில் இது பெரிய அளவில் கொண்டு போய் வெற்றி அடை செய்யணும். ரொம்ப ரொம்ப நன்றிங்க எல்லாரும், ரொம்ப நன்றி. மன்னிச்சிருங்க, இதை லேட்டாக இருந்தால் ரொம்ப சாரிங்க. Thank you.
Sir, இந்த சுச்சுவேஷன் சொன்னீங்க. அஹ் இந்த சுச்சுவேஷன் வந்து பெரிய பட்ஜெட் திரைப்படங்களுக்கும் அல்லது மீடியமான பட்ஜெட் திரைப்படங்களுக்கும் மாறுதா உங்களுது? ஏன்னா இப்ப நீங்க ஆறு மணிக்கு சொன்னீங்க, உங்களுக்கு பிஸ் நீங்க பிஸியா இருக்க மாதிரி நாங்களும் பிஸியா, எங்களுக்கும் வேற செய்திகள் இருக்கும், இதெல்லாம் இருக்கும். மூணு மணி மூணு மணி நேரத்தை தாண்டி வந்திருக்கீங்க. உங்ககிட்ட கேட்காம டைம் கொடுத்துட்டாங்களா?
எனக்கு சொல்ல எனக்கு டைமிங் வந்து நான் வந்து ஆல்ரெடி சொன்னாங்க. சொன்னதுக்கு வந்து நான் எனக்கு நான் முதல்ல சொல்லிட்டேன் சார், இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னு, நீங்கள் வாங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னாங்க. ஏன்னா எல்லா சிக்னலுக்கும் நான் போய் கேட்க முடியாது இல்லைங்களா? ஒரு ஒரு டிராஃபிக்கில் போய் நான் த வர முடியாது இல்லையா? நான் காரில் தான் நான் வரேன்.
இல்ல, எல்லாருமே வந்து டிராபிக்ல வரோம், எல்லாருமே அதை கடந்து தானே வரோம்.
அதனால் அவ்வளோ வேலை இல்லை இல்லை எல்லாமே அல்ல, அதுதான் உண்மை. ரொம்ப நீங்கள் சொல்கிறது எனக்கு நல்லா புரியுது. கொஞ்சம் நிதானமாக கேளுங்க, உங்கள் கோபம் புரியுது சரிங்களா?
இல்ல இல்ல, நாங்க எவ்வளவு எவ்வளவு நேரம் வந்திருக்கீங்க?
அதுதான் நான் மன்னிப்பு கேட்டேன்ல உங்ககிட்ட.
மன்னிப்பு கேட்டா அது சரியாயிடுங்களா? உள்ள இல்ல, எல்லா படங்களுக்கும் இது மாதிரி நடந்துட்டு தான் இருக்கு.
இல்ல இல்ல இவரோட எல்லா படங்களுக்கும் வரல. ஒரு ஒரு நிமிஷம் சார். அஹ் செந்தில், இது வந்து yogibabu சார் கண்டிப்பா கலந்துக்கிறேன்னு சொன்னதுனால மட்டும்தான் இது விழா நடந்தது. பத்திரிகையாளர்கிட்ட விழா இது மெசேஜ் அனுப்பும் போதே yogibabu சார் வருவாரான்னு கேட்டாங்க. நான் yogibabu சார் வரமாட்டாரு, யூனிட் மட்டும் இருக்கலாம்னு நாங்க பொய் சொல்ல விரும்பல. yogibabu சார் வருவாரு. சிக்ஸ் டு நைன் டைம் இப்போ உங்களுக்கே தெரியும். இன்னைக்கு பல நிகழ்வுகள் சொல்லி ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் தள்ளி நினைச்சிருக்கும் போது நீங்க எப்பவுமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிருக்கும் போது இது தவிர்க்க முடியாத சூழ்நிலை. அதனாலதான் லேட்டே தவிர யாருக்கும் எந்த இன்டென்ஷன் எதுவுமே கிடையாது. நீங்க பெரிய பெரிய, இப்ப நீங்க சொன்னீங்க இது சின்ன பட்ஜெட் படம், பெரிய பட்ஜெட் படங்களுக்கு இதே மாதிரி பெரிய பெரிய பட்ஜெட் படங்கள் சமீபத்தில் நடந்த எல்லாருக்குமே நீங்க எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணீங்களோ அது மாதிரி இதுவும் மன்னிச்சிருங்கன்னு அவர் சொல்லிட்டார். அதனால தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்க, அவ்வளவுதான். மத்தபடி இது தாமதத்தை நியாயப்படுத்தவில்லை, தாமதம் ஆகிவிட்டது. ஃபர்ஸ்ட் நாங்க யூனிட் வச்சு மட்டுமே பண்ணலாம்னு சொல்லும் போது yogibabu சார் சொன்னார், இல்ல சார் உங்க டைம் என்னன்னா sir six to nine six to நைன்குள்ள வர முடியாது, நீங்க பிரஸ்ல ரிக்வஸ்ட் பண்ணுங்க, அவங்க இருக்கிறாங்கன்னு சொல்லுங்க, நான் வந்து அவங்க சாப்பிடும் போது சாப்பிட்டு முடியறதுக்குள்ள வந்து ஒரு ஹலோ சொல்லிட்டு போறேன்னு சொன்னார். அது சொன்னதுனால வந்துடுறேன்னு சொன்னாரு, வந்தார். அதனால அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மற்றபடி எந்த விதமும் யாரையும் காக்க வைக்க வேண்டும் என்பது இந்த படக்குழுவினருக்கோ யோகி பாபுக்கோ யாருக்குமே எதுவுமே கிடையாது, எந்த இன்டென்ஷனும் கிடையாது. இப்ப நீங்க சொன்ன மாதிரி டிராபிக் இருக்கு, உங்களுக்கும் பல நம்ம நம்மளோட செய்தி ஊடகங்கள் இது இருக்கு, அடுத்த நியூஸ் ஃபைல் பண்ண அடுத்தது போகணும். அதனால யாரையும் காக்க வைக்க வேண்டும் எந்த ஒரு இன்டென்ஷனும் கிடையாது. எங்களுக்காக வெயிட் பண்ணியிருந்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி எல்லாருக்கும், நன்றி நன்றி. Thank you.
Yogi பாபுண்ணா கேட்கலாமா? இல்லை, நடுவில் நலிந்த நடிகர்களுக்கு ஆறு லட்சம் கொடுத்துருக்கீங்க, அதை பற்றி தான் கேட்கலான்னு இருக்கோம்.
ஆ ரொம்ப நன்றி. வாங்க,
அது வாழ்த்துக்கள்.
மறைவாகவே இருக்கட்டும் செய்யுது.
இல்லை இல்லை, நடிகர் சங்க தலைவர் ஆகிறதா ஒரு தகவல் இருக்கு.
நன்றி. நீ அதை அப்படியே ஆஃப் பண்ணிட்டு வா, நான் பேசுறேன் வெளியே. யோசிக்க வாங்க.